ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் அழுகிறத பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம விஜயும் ஹீரோயினும் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும். நம்ம விஜய் இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம ஹீரோயினை புரிஞ்சிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஹீரோயினுக்கு பயம் அதிகமாகிடுச்சிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு படாத கஷ்டத்தை பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு வந்து அவங்க இழந்த சுயமரியாதை முதல் கொண்டு இழந்துட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பயத்தோட வெளிப்பாடு தான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்தோன்னே, பெரியம்மா எனக்கு இங்கே இருக்க ரொம்ப பயமாக இருக்குது, என்னால் இருக்க முடியல, நீங்கள் இல்லாதனா நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன், என்னை தனியாக விட்டுட்டு போகாதீங்க, நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க மனசு உடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தனக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் இல்லை அப்படின்ற நிலையை அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் நிற்பாருன்னு நினச்சாங்க, அந்த இடத்துல அவர் நிற்காததான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய வலியை கொடுத்துருக்குன்னு சொல்லணும். என்ன பிள்ளை இப்படியெல்லாம் பேசுகிற, நீ ஏன் இப்படி பேசுகிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை பிள்ளை, நீ ஏன் பிள்ளை பயப்படுற, வெண்பா பாப்பா பார்த்தியா அவங்க அப்பா கொடுத்து விட்டாங்கன்னு கொண்டு வந்துச்சு, உன் மேலே அக்கறை இல்லாமல் இல்லையா, ஏன் பிள்ளை இப்படி நினைக்கிற, மாப்பிள்ளைக்கு இருக்கு. இல்லை பெரியம்மா, அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப நல்ல மனசு, இந்த இடத்துல யாராக இருந்தாலும் அவர் உதவி செஞ்சிருப்பார் பெரியம்மா, ஆனால் எனக்குன்றது தனிப்பட்ட இது கிடையாது, என் மேலே எந்த அக்கறையும் கிடையாது அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயின் பேசிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. விஜய்க்கு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ச்சே, அவளை நம்ம நம்பாமல் அப்படி அசிங்கப்படுத்தி காயப்படுத்திட்டோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு, நல்லவர் இல்லை, அந்த குற்ற உணர்வு அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஹீரோயின் ரூமுக்கு வராரு. தூங்கிட்டு இருக்க ஹீரோயின்கிட்ட வந்து கையை பிடிச்சி தன் மனசில் நினைக்கிறத பேசுகிறாரு. ஸோ என்னை மன்னிச்சிரு, உனக்கு ஒரு நான் உன்னை வந்து நான் நம்பாமல் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், நீ அதனால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஒரே விஷயம் என்னன்னா, எல்லார் முன்னாடியும் பயங்கரமாக உன்னை கஷ்டப்படுத்திட்டு இப்போ வந்து தனியாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் கேட்குற மன்னிப்பு கண்டிப்பாக வந்து உனக்கு எப்படி கருவறையில் இருக்க சாமி கேட்குமோ அந்த மாதிரி உனக்கும் கண்டிப்பாக வந்து கேட்டு என்னை நீ மன்னிச்சிருவ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபீலிங்ஸை வந்து ஹீரோயின்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு அவரோட மனசு குற்ற உணர்ச்சி அவரை டிஸ்டர்ப் பண்ணுது, அதுக்காக அவர் பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாமே அன்னபூர்ணி பார்த்து செம ஷாக் ஆகுறாங்க. மாப்பிள்ளை தம்பியா இப்படி எவ்வளோ நம்ம பொண்ணு மேலே பாசம் வச்சுருக்காரு அப்படின்றது அவங்களுக்கு இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து அப்படியே ஓடி அப்படியே ஒதுங்கி நின்று அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது மூலியமாக ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.